Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சொகுசு கார்களை போதை கும்பல் அடித்து நொறுக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கார்கள் மீது போதையில் கற்களை எறிந்து சேதப்படுத்தும் இளைஞர்களின் சிசிடிவி வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அடுத்துள்ள நரசிங்கம் அம்மச்சியம்மன் நகரில் அருள்தாஸ், வினோத், பாஸ்கர் மற்றும் முத்து ஆகியோர் குடியிருந்து வருகின்றனர். இந்த நிலையில் இரவு வழக்கம் போல வீட்டு வாசல் முன்பு கார்களை நிறுத்திவிட்டு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென நள்ளிரவில் அங்கு வந்த 3 மர்ம நபர்கள் வெளியே நிறுத்தி வைத்திருந்த கார்களின் மீது பெரிய கல்லால் 8 முறை தாக்கி எறிந்து தாக்குதல் நடத்தினர். மற்றொருவர் போதையில் செய்வதறியாது வலது கைகளால் டிரைவர் சீட் காரின் கண்ணாடியை 4 முறை தாக்கியுள்ளார். பின்னர் அக்கம் பக்கத்தினர் சம்பவத்தை இடத்திற்கு 2 சக்கர வாகனத்தில் வந்ததை அறிந்த நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். காலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 4 கார்கள் கண்ணாடி சேதம் ஏற்பட்டதை அறிந்து காரின் உரிமையாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இச்சம்பவம் குறித்து ஒத்தக்கடை காவல்துறையினருக்கு அருள்தாஸ் மற்றும் 3 நபர்கள் புகார் அளித்தனர். இது குறித்து ஒத்தக்கடை காவல்துறையினர் விசாரணை நடத்தி வந்த நிலையில் நரசிங்கம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ராஜ சஞ்சய், முத்துப்பாண்டி, மங்களக்குடி பகுதியைச் சேர்ந்த கணேஷ் பாண்டியன் ஆகியோரை ஒத்தக்கடை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதன் சிசிடிவி வீடியோ காட்சிகள் வெளியாகி தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை ஒத்தக்கடை சுற்றுப்புற பகுதியில் சுதந்திரமாக காரை வீட்டு வாசலின் முன்பாக இரவில் நிறுத்திவிட்டு செல்ல முடியாத அவலநிலை காணப்பட்டு வருகிறது. இதனால் இந்த போதை இளைஞர்கள் செய்யும் அட்ராசிட்டிகளின் அட்டூழியம் தாங்க முடியாமல் அப்பகுதியில் வாழும் பொதுமக்கள் அச்சத்தோடு வாழ்ந்து வருகின்றனர். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியன்.